எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகமதி. Universe Gift அப்படிங்கிற நம்மளோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் தமிழ்ல கதை கவிதை எழுதிட்டு வரேன். தமிழ்ல ரொம்பவே பற்று உண்டு. திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. அதோட பொருளுக்கு கவிதை எழுதிட்டு வரேன். எப்படின்னா, அவர் 7 வார்த்தையில எழுதினதை நானும் 7 வார்த்தையில எளிய தமிழ்ல எழுத ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த கவிதைகள் நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். திருக்குறள் அப்படின்னாலே நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதியிருப்போம், அவ்வளவுதானே. அதோட பொருளை உணர்ந்து வாழ்ந்திருக்கோமா அப்படின்னா எனக்கு இல்லைன்னு தான் பதில் வருது. ஆனா அதோட பொருளை உணர்ந்து வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தான் அதோட அருமை புரியும். ஸோ அதோட பொருளை எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எளிய முயற்சி தான் என்னோட இந்த திருக்குறள் பொருள் கவிதை. என்னோட கதை, என்னோட கவிதை எல்லாத்தையும் நான் ஒவ்வொரு பதிவா உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த பதிவுலையும் ஒரு காதல் கவிதையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். எடுத்த உடனே காதல் கவிதைன்னு யோசிக்காதீங்க. காதல் மிக பெரிய சக்தி வாய்ந்தது. அதோட வலிமை ரொம்ப அதிகங்க. அது 7 மலையை தாண்டும், பெரிய கடலையும் தாண்டும். அதுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. சரி, இப்ப சுச்சுவேஷன் பார்க்கலாம். ஒரு கல்யாண வீடு, ஒரு பொண்ணும் பையனும் பார்த்துக்கிறாங்க. Love at first sight. Chemistry நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. கண்ணாலேயே நிறைய இடத்துல பார்த்து பேசிக்கிறாங்க. அந்த பையன் அந்த பொண்ணுக்கு ஒரு கவிதை எழுதுறான். கவிதை இதுதாங்க. விழிகளாலே கவிதை படைத்தாள், கண்களாலே அன்பை விதைத்தாள், அவள் என்னவள் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டு போனாள். அவ்வளவுதாங்க. உங்களுக்கும் இந்த சுச்சுவேஷனுக்கு ஏதாவது கவிதை எழுதணும்னு தோணுச்சு அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.